Ave Maria, gratia plena, Dominus tecum,
அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். இயேசுவே உம்மை போற்றுகிறோம், இயேசுவே உம்மை புகழ்கின்றோம், இயேசுவே உமக்கு நன்றி கூறுகிறோம், இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம். மரியே வாழ்க. அன்பு சகோதர சகோதரிகளே, சென்ற தொடரிலே போலந்தினுடைய கருப்பு மெடோனா அன்னை உயிர்களை பாதுகாக்கிறவராக இந்த நூற்றாண்டில் மிக முக்கியமான ஒரு அடையாளமாக இருக்கிறார் என்று பார்த்தோம். நீங்கள் பாத்திமாவில் அன்னை மரியாள் சொன்ன செய்தி, பாவிகள் மனம் மாறும்படியாக ஜெபியுங்கள், தவ முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், ரஷ்யா மனம் மாறும்படியாக ஜெபியுங்கள். இதனால் மரியாள் என்ன சொன்னார்? பாவம் இருக்கிற இடத்துல போர்களும் வாதைகளும் இருக்கும். பாவம்தான் போர்களையும் வாதைகளையும் உண்டாக்குகிறது. அது சமூகமாயிருந்தாலும் உலகமாயிருந்தாலும் குடும்பமாயிருந்தாலும் போர்களும் வாதைகளும் உண்டாவதற்கு பாவம் காரணம். அப்போ அந்த பாவத்தை யார் கொண்டு வரா? சாத்தான். சாத்தானுடைய இன்னொரு வடிவம், சாத்தானுடைய வல்லமையான ஆயுதம் பாவம். அப்போ இந்த பாவம் இன்றைக்கு முக்கியமாக இந்த உலகத்தை எப்படி அழித்து கொண்டிருக்கிறது, அழிக்கப் போகிறது. ஏன்னா இந்த உலகம், இந்த உலக சமூகத்தினுடைய அடிப்படை அடித்தளம் குடும்பம். கடவுள் எப்படி மனிதரை படைத்தாரோ அதேபோல் மனிதனுடைய மாட்சியினுடைய உன்னதமான மாட்சி குடும்பம். அந்த மூவரு கடவுளுடைய சாயல் குடும்பம். இயேசு ஜெபித்தாரே, நாம் ஒன்றாயிருப்பது போல அவர்களும் ஒன்றாயிருப்பார்கள் என்று கடவுளின் சாயல் குடும்பம். எனவே கடவுள் படைத்த அந்த குடும்பம் இந்த உலகத்தினுடைய அடித்தளமாக இருக்கிறது. இன்னைக்கு கார்ப்பரேட் கம்பெனி இருக்குது, பங்குச்சந்தை இருக்குது, அதனுடைய அடித்தளம் குடும்பம். இன்றைக்கு நீதிமன்றங்கள், இன்றைக்கு காவல்துறை, அரசு, இதனுடைய அடித்தளம் குடும்பம். பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், பள்ளிகள், அடித்தளம் குடும்பம். எல்லாவற்றுக்கும் அடித்தளமாக இருக்குது குடும்பம். அப்போது இந்த அடித்தளத்தை அழித்து விட்டால் மொத்த கட்டடமும் வீழ்ந்து போகும், மொத்த உலக சமூகம் வீழ்ந்து போகும். அதுதான் அழிக்கிறவன் சாத்தானுடைய எண்ணம்.
அதான் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், சாத்தானுடைய முதல் எதிரி இந்த உலகத்தில் கத்தோலிக்க திருச்சபை. அதுக்கு எதிராக பல்வேறு சூழ்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து சாத்தானுடைய இரண்டாவது இலக்கு குட்டி திருச்சபை, குடும்பம். இந்த குடும்பத்தை அடித்தளத்தை, இந்த சமூகத்தினுடைய அடித்தளத்தை அழிப்பதற்கு இரண்டு வகையான பெரும் பாவங்களை சாத்தான் தொடுத்திருக்கிறான், ஒரு போர் தொடுத்திருக்கிறான். அந்த இரண்டு பெரிய பாவங்கள் குடும்பங்களை மட்டுமல்ல, இந்த உலக சமூகத்தையே இன்றைக்கு அழித்து கொண்டிருக்கிறது, அழிக்கப் போகிறது. முதலாவது கருக்கொலை, அபார்ஷன். இரண்டாவது இரக்க கொலை, யுத்தனேசியா. ஏன்னா இன்றைக்கு அபார்ஷன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பழகி போன ஒன்றாக இருக்கலாம். ஒரு கலாச்சாரமாக மாறி போய் நம்முடைய சமுதாயத்தினுடைய மனசாட்சி மழுங்கி போய் கூட இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கு கொரோனா பாருங்க, ஒரு மனித சமூகம்தான் இந்த படைப்பினுடைய உச்சத்தில் மாண்போடு மாட்சியோடு எங்களை மாதிரி யாரும் உண்டா என்று நினைத்த மனித சமுதாயத்தை தூக்கி தூக்கி போட்டு மிதித்து இன்னைக்கு காலுக்குள்ளே போட்டு நீலாம் ஒரு பெரிய இதாடா, நீ ஒரு சுச்சிப்பின்னு சொல்லி இன்றைக்கு மனித சமுதாயத்தை ஏறி மிதித்து கொண்டிருக்கிறது கொரோனா. பாருங்கள், இந்த கொரோனாவை வச்சு இந்த உலகம் பெரிய நாடகம் போடுதோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு உயிர் கூட செத்து போயிடக்கூடாது, ஒரு உயிர் கூட செத்து போயிடக்கூடாது, என்னம்மா நாடகம் போடுறாங்க பாருங்கள். ஏன்னா இன்றைக்கு உலகம் முழுவதும் இந்த ஒன்பது மாதங்கள், நவம்பர் மாதத்தில் தொடங்கி இந்த ஜூலை மாதம் வரைக்கும் உலகம் முழுவதும் இன்றைய தகவல் படி இறந்து போனவர்கள் அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் பேர். இந்தியாவிலே இறந்து போனவர்கள் இந்த ஏழு மாதங்களிலே இருபத்தி ஐந்தாயிரம் பேர். சரிதானா? அப்போ வெறும் இருபத்தஞ்சாயிரம் பேர் தான் செத்து போயிருக்காங்கங்க. ஏன்னா நமக்கே தெரியுது, கொரோனா நோய்க்கு போனவங்கெல்லாம் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இறப்பு சதவீதமே ஒரு சதவீதம், அதுக்கு மேலே போனால் ரெண்டு சதவீதம், அது கூட கிடையாது. அப்போ இந்த ஏழு மாதத்தில் இருபத்தஞ்சாயிரம் பேர் இந்தியாவில் இறந்துருக்காங்க. இந்த கொரோனா இல்லைன்னா இந்த இருபத்தஞ்சாயிரம் பேர் இயற்கையாகவே இறந்துருக்க மாட்டாங்களா? இந்த இருபத்தஞ்சாயிரம் பேர் இறந்ததுக்கும் உலகத்தில் அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர் இறந்து போனதுக்கும், இல்லை அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் இறந்து போனதுக்கும் இந்த உலகம் இந்த கூப்பாடு போட்டு விமானத்தை நிறுத்து, ட்ரெயினை நிறுத்து, பஸ்ஸை நிறுத்து, கடைகளை அட, ரோட்டில் யாரும் வரக்கூடாது. இன்றைக்கு நூற்றி பதினைஞ்சாவது நாள் ஆகிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு கூப்பாடு போடுது இந்த உலகம். நான் என்ன கேட்குறேன், ஒரு உயிர் சாகக்கூடாதுன்னு இவ்வளவு நாடகம் போடுறீங்களே, இதே இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கரு கொலையில் கொல்லப்பட்ட குழந்தைகளுடைய எண்ணிக்கை என்ன தெரியுமா? ஒரு கோடியே ஐம்பத்தாறு லட்சம். இங்கே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா டிசம்பர் பனிரெண்டாம் தேதி இதழில் பாருங்க, இந்தியாவில் ஒரு ஆண்டில் மட்டும் கொல்லப்பட்ட உயிர்கள் ஒரு கோடி ஐம்பத்தாறு லட்சம். நீ இருபத்தஞ்சாயிரம் பேர் செத்து போனதுக்கு ஃப்ளைட்டை நிப்பாட்டி, ட்ரெயினை நிப்பாட்டி, பஸ்ஸை நிப்பாட்டி, கடைகளை அடைச்சி, ஊருக்கு வெளியே ஊரில் யாரும் வந்துடக்கூடாதுன்னு இவ்வளோ ஊரடங்கு போடுவேனா? சத்தமில்லாமல் இந்த ஒரு கோடி ஐம்பத்தாறு லட்சம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஆண்டில் மட்டும் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் கொல்லப்படுகிற குழந்தைகள் ஒரு கோடிக்கு மேலே. ஏன்னா ஹியூமன் லைஃப் இன்டர்நேஷ்னல்ங்கிற பத்திரிகை சொல்லுகிறது, அரசாங்கம் ஒவ்வொரு வருஷமும் ஏழு லட்சம் குழந்தைகள் தான் அபார்ஷனில் கொன்னாங்க கொன்னாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அரசு ஆஸ்பத்திரியில் கொல்லப்படுற குழந்தைகளை விட எண்ணிக்கை குறைவு, இதை விட இருபத்தோரு மடங்கு அதிகம்னு சொல்லுது. அப்போது இந்தியாவில் மட்டும் இல்லை, நீங்கள் அமெரிக்காவுடைய நியூயார்க் நகரில் பாருங்கள், ஒரு நகரத்தை மட்டும் எடுத்துக்கோங்க அமெரிக்காவில், அங்கே கருவுறுகிற பெண்களில் நாற்பது சதவீதம் கருக்கொலை செய்கிறாங்க. அதே நியூயார்க்கில் அமெரிக்க ஆப்பிரிக்க மக்கள் இருக்காங்களே, அவங்களில் அறுபது சதவீத பேர் கருக்கொலை செய்கிறாங்க. அதாவது பத்து பேர் கருவுறுதாங்கன்னு சொன்னாங்கன்னா ஆறு பேர் அபார்ஷன் பண்ணுறாங்க. அப்போ நாலு பிள்ளைங்க தாங்க தப்பிக்குது. உலகம் பூரா இன்றைக்கி மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஆறு கோடி பிள்ளைகள் கருவிலே பெற்றோர்களால் கொல்லப்படுகிறது. நீங்கள் மரியாதை, அதனால தான் ரஷ்யா மனம் மாறணும்னு ஏன் சொன்னாங்க? முக்கியமாக இந்த உலகத்திலேயே கருவிலே பிள்ளைகளை கொல்லலாம் என்று சட்டப்பூர்வமாக அங்கீகாரம் கொடுத்த அநியாயமான ஒரு நாடு ரஷ்யா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அதான் முதல் நாடு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான் உலக நாடுகள் ஒவ்வொன்றாக சட்டம் இயற்றினது. பல நாடுகள் இப்போ இந்தியாவிலலாம் கருவில குழந்தைகளை கொல்லலாம்னு சட்டம் கிடையாது. ஆனால் ஒரு கோடிக்கு மேலே குழந்தைகள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது கம்யூனிஸ்ட் நாடு ரஷ்யாவில். ஏன்னா ரஷ்யாவில் நடந்த ரஷ்ய புரட்சியில் கம்யூனிஸ்ட் ஆட்சியில் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் பார்த்தோம்னு சொன்னால் ஏறக்குறைய பதினாலு லட்சம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் ஐநா என்ன சொல்லுகிறது? ஐநாவினுடைய ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அறிக்கைப்படி உலகத்திலேயே அதிகமாக கருவிலே குழந்தைகள் கொல்லப்படுவது ரஷ்யாவிலே தான்.
ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்குமே எழுபது லட்சம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்பமே ரஷ்யாவில். இன்றைக்கி சீனாவிலே ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் குழந்தைகள் கருவில் கொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, சீனாவில் ஒரு ஆண்டில் மட்டும் ஒரு கோடி கருத்தடை மாத்திரைகள் விற்கப்படுகிறது. நீங்கள் இந்த கருக்கொலை, கருத்தடை மாத்திரைகள், கருத்தடை சாதனங்கள் வந்த பிறகு என்னாச்சு? ஒரு பெரிய செக்ஸ் புரட்சி. ஏன்னா பாலுறவு என்பது குடும்பத்திலே புனிதமானதாக, கணவன் மனைவிக்கு மட்டும் திருமணம் என்கிற அமைப்பிலே ஒருவருக்கொருவர் அந்தரங்கமானதாக, இன்னொரு உயிரை உண்டாக்குவதற்கு ஒருவருக்கொருவர் பரஸ்பரமான அன்பினால் உருவாகக்கூடிய திருமணத்தில் மட்டுமே அனுமதிக்கப்பட்ட பால் உறவு என்பது இன்றைக்கு ஒழுக்கக்கேடாக நாம் எங்கேயுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். வயசு வித்தியாசம் இல்லை, தாறுமாறான மிருகத்தை விட கேவலமான உறவுகள் இன்றைக்கு நடக்கிறது. அதனால தான் ரஷ்யாவிலே இவ்வளவு உயிர்கள் கொல்லப்பட்டது, இனி கொல்லப்படுவதற்கு காரணமாக இருக்கும் என்றுதான் ரஷ்யா மனமாற வேண்டும் என்று அன்னை மரியாள் சொன்னார். இன்னொரு புள்ளி, ஏன் இந்த புள்ளி விவரத்தெல்லாம் சொல்கிறோம்னா, நம்ம நினைக்கலாம் எங்கேயோ ஒன்று நடக்கு, இல்லை நான் மட்டும்தான் நினைக்கலாம். இல்லை இல்லை, இன்றைக்கு உலகத்தில் மொத்த மக்கள் தொகை எழுநூற்றி எண்பது கோடி. இந்த எழுநூற்றி எண்பது கோடியில் இந்த முப்பது ஆண்டு கருவில் கொல்லப்பட்ட குழந்தைகளுடைய எண்ணிக்கை என்ன தெரியுமா? நூறு கோடி. நூறு கோடி பிள்ளைகளை நாம் கொன்றிருக்கிறோம். நூறு கோடி உயிர்களை பெற்றோர்கள் கொன்றிருக்கிறார்கள். நீங்கள் முதலாம் உலகப் போரில் நாலு கோடி பேர் கொன்னாங்கன்னா போர் வீரர்கள், இராணுவ வீரர்கள் சண்டை போட்டாங்க. இரண்டாம் உலகப் போரில் எட்டு புள்ளி அஞ்சு கோடி பேர் செத்து போனாங்கன்னா நாட்டுக்கு நாட்டான போரில் செத்து போனாங்க. ஒரு ஊர்லேயும் நாட்டிலையும் கொலை பண்ணுறதுக்கு மாஃபியா இருப்பாங்க, தொழில் ரீதியான கொலைகாரர்கள் இருப்பாங்க, ரவுடிகள் இருப்பாங்க. ஆனால் பெற்றோர்கள் பிள்ளைகளை கொல்லக்கூடிய மிக மோசமான, அவலமான, ஆபத்தான நிலையில் இந்த உலகம் இருக்கிறது. அதை கருவறைன்னு சொல்கிறாங்க, தெய்வம் இருக்கிற இடம். அந்த கருவறையை கல்லறையாக இன்றைக்கு மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் பெற்றோர்கள். இதில் மனசாட்சியோடு மனசு குத்தப்பட்டு ஐயோ பிள்ளையை கொல்லக்கூடாது என்று சொல்லி கொன்ற பின்னாலும் மனதிலே குற்ற உணர்வோடு இருக்கிற பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு வெளிநாடுகளிலேயும் இந்தியாவிலே பெரும்பாலானோரும் இது ஒரு சாதாரண விஷயம், அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் பண்ண மாதிரி ஒரு ஆப்ரேஷன், அவ்வளோதான்.
உலகத்தினுடைய மனசாட்சி அழிந்து கொண்டிருக்கிறது. தொடக்க நூல் நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். ஆபேலின் கொலையை அடுத்தவுடன் கடவுள் உடனடியாக கேள்வி கேட்டார், உன் சகோதரன் ஆபேல் எங்கே? நீ கடவுள் கேட்கிறாரு, பெற்றோர்களை பார்த்து கேட்கிறார், உன் பிள்ளை எங்கே, நான் கொடுத்தேனே. ஏனென்றால் ஆபேலின் இரத்தம் இந்த மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது. பத்தாவது வசனம் சொல்லுகிறார், ஆபேலின் இரத்தம், இந்த மண்ணில் சிந்தப்பட்ட இரத்தம் என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகத்திலே நூறு கோடி, இந்த முப்பது ஆண்டுகளிலே நூறு கோடி குழந்தைகளின் இரத்தம் கடவுளை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது. இதனுடைய விளைவு என்ன? இந்த கொரோனா மட்டுமல்ல, அன்னை மரியாள் சொன்னது போல மிகப்பெரிய போர்களும் என பேராயர் புல்டன்சின் சொன்னார், கருக்கொலையிலிருந்து இந்த உலகம் திருந்தாவிட்டால் அணு ஆயுத போர் உண்டாகும் என்று சொன்னார். மிகப்பெரிய அழிவை இந்த உலகம் சந்திக்க இருக்கிறது. ஏன்னா உலக வரலாற்றிலே ரோமை சாம்ராஜ்யம் நமக்கு தெரியும். இந்த ரோமை சாம்ராஜ்யம் முதலாம் நூற்றாண்டிலிருந்து நான்காம் மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகத்தில் மிகப்பெரிய சாம்ராஜ்யம். அறிவியலிலே, கலையிலே, கல்வியிலே, சட்டத்திலே, இன்னும் சொல்ல போனால் இராணுவ பலத்திலே மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் ரோமை சாம்ராஜ்யம். அசைக்க முடியாத சாம்ராஜ்யம். ஆனால் அது எப்படி வீழ்ந்து போனது தெரியுமா? நான்காம் நூற்றாண்டிலே படிக்காத, சொந்த நாடு இல்லாத, சொந்த இராணுவம் இல்லாத பார்பாரிய இன இனக்குடி மக்களால், அதிலும் ரோமை சாம்ராஜ்யத்தில் மக்கள் தொகையில் நான்கில் ஒரு பகுதியே இருக்கக்கூடிய அந்த பார்பாரிய இன மக்களால் ரோமை சாம்ராஜ்யம் வீழ்ந்தது. ஈஸ்லி ஸ்லாட்டட் லைக் ஷீப்னு சொல்கிறாங்க. ஒரு ஆடுகளை வெட்டுவது போல அந்த பார்பாரிய மக்கள் ரோமையை வெட்டி வீழ்த்தினார்கள். காரணம் என்ன? ரோம் தன் மாட்சிமையை மகிமையை இழந்து போக காரணம் என்ன? ஒரு சாம்ராஜ்யமே அழிக்க போக காரணம் என்ன தெரியுமா? அந்த ரோமை சாம்ராஜ்யத்தில் முதலாம் இரண்டாம் நூற்றாண்டுகளிலே அங்கே உள்ள பெற்றோர்கள் என்ன செய்வார்கள்? தங்கள் பிள்ளையை, பிறந்த பிள்ளையை கையில் தூக்கிட்டு போய் அவர்கள் வழிபடுகிற மாலேக்கு கடவுள், அந்த கடவுளுடைய வெண்கல சிலை இருக்கும், அந்த சிலைக்கு முன்னாடி தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். பிள்ளையை கையில் தூக்கிட்டு போய், கடவுளே, மாலை கடவுளே, எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு வாழ்வையும் வளமையும் செழிப்பை தாரும் என்று சொல்லி அந்த பிள்ளையை தீயிலே போட்டு எரிப்பார்கள். அது மட்டுமில்லை, ஆறு ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்று பாலத்தில் மேலே போய் நின்றுக்கிட்டு பெற்றோர் பிள்ளையை கையில் தூக்கி பிடிச்சிக்கிட்டு, மாலை கடவுளே எங்கள் குடும்பத்துக்கு வளமையும் செழிப்பையும் வாழ்வையும் தாரும் சொல்லி அந்த பிள்ளையை ஆற்று தண்ணிக்குள்ளே போடுவாங்க. பிள்ளைகளை கொன்றார்கள் பெற்றோர்கள், பலி கொடுத்தார்கள்.
ரோமை சாம்ராஜ்யம் வீழ்ந்து போனதுக்கு முக்கியமான காரணம் அதுதான். அழிந்து போனதுக்கு காரணம் அதுதான். போரினால் அழிந்தது. ஏனென்றால் புனித அன்னை தெரேசா சொன்னார், தன் பிள்ளைகளை தானே கொல்கிற எந்த தேசமும் வாழ்ந்ததாய் வரலாறு இல்லை என்று சொன்னார். No nation can survive which kills its own children. தன் பிள்ளைகளை தானே கொல்கிற எந்த சமூகமும் குடும்பமும் தேசமும் வாழ்ந்ததாய் வரலாறு இல்லை, வாழ முடியாது என்பதை புனித அன்னை தெரேசா ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? இன்றைக்கு நம்முடைய கடமையை நம்ம யோசிக்கணும். அவங்க ஆற்றுலேருந்து அந்த பிள்ளையை மேலே தூக்கி போடுற நேரத்தில் ஏற்கனவே கிறிஸ்தவர்கள் அந்த பாலத்துக்கு அடியில் ஒளிஞ்சிருப்பாங்க. அவங்க பிள்ளையை மேலே தூக்கி கீழே போட்டதும் அந்த பிள்ளையை தூக்கி கொண்டு வந்து ரகசியமாக குழந்தைகளை வளர்த்தார்கள். ஆதி திருச்சபையிலே அன்னை மரியாளும் அப்போஸ்தலர்களும் குழந்தைகளை கொல்லக்கூடாது, பாதுகாக்கிறவர்களாக, அந்த குழந்தைகளை வாழ்விக்கிறவர்களாக கிறிஸ்தவர்கள் இருக்க வேண்டும் என்று நம்முடைய திருச்சபைக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அதனால இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற நிலைமையை சொல்கிறேன் பாருங்க. இன்றைக்கு ஆறு கோடி உயிர், அது கருவில இருப்பது உயிர், அது பொருள் அல்ல, அது சடம் அல்ல. இதை இன்னும் அடுத்த தொடரில் நான் சொல்கிறேன். இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டும், கிறிஸ்தவர்களுடைய கடமை என்ன, நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நாம் என்ன செய்ய வேண்டும். பாத்திமாவிலே அன்னை மரியாளுடைய செய்தி நம்முடைய காதுகளிலே எதிரொலிக்கட்டும், நம்முடைய ஜெபங்களிலே எதிரொலிக்கட்டும். தொடர்ந்து அடுத்த தொடரில் மீண்டும் நாம் சந்திப்போம். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்களோடு இருந்து எல்லா வேளையிலும் ஆசிர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.
Christo Iesus.